ஹாய் நண்பர்களே, Nalam360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். 60 வயசுக்கு மேலே நம்ம உடம்புக்கு எந்த உடற்பயிற்சி நல்லது? சிலர் சொல்லுவாங்க, நடை போதும், அது போதும், இது போதும்னு. ஆனால் இதில் எது உண்மை தெரியுமா? நம்ம இன்னும் சிறப்பாக செய்யலாமா? இந்த வீடியோவில் முழுமையாக அதை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். 60 வயசுக்கு பிறகு எது செரிமானத்துக்கு நல்லது, எது இதயத்துக்கு நல்லது, எது மூட்டுக்கு நல்லது அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் தனித்தனியாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி Nalam360 சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருமே வீட்டிலேயே இருக்கோம். குழந்தைகள் டிவியில் இருக்க, பெரியவர்கள் மொபைலில் கழிக்க, 60 தாண்டிய முதியோர்களுக்கு அவங்களோட ஒரே ஆசுவாசமான நடைப்பயிற்சியும் தடைபட்டு இருக்கு. ஆனால் தினசரி உடற்பயிற்சிகள் அவங்களுக்கு ரொம்பவே தேவையான ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. வயதானவங்களுக்கு நடைப்பயிற்சி அப்படின்றது இதய துடிப்பை சீராக்கவும் தசைகளை எலும்புகளை வலுப்பெற செய்யவும் உதவியா இருக்கு. வீட்டில் மேடு பள்ளம் இல்லாத சமதள பகுதியை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்க. அந்த பகுதி ரொம்பவே வழுவழுப்பாகவும் அதிக சொரசொரப்பாகவும் இல்லாத வகையில இருக்கணும். எந்த இடையூறும் இல்லாம நடக்கக்கூடிய வகையில் பொருள்கள் எதுவும் குறுக்க இல்லாத பரப்பா இருக்கணும். அந்த நீண்ட பரப்புல நேராவோ அப்படி இல்லைன்னா 8 வடிவில் நீங்க நடக்கலாம். வெறும் வயிற்றுல நடக்காம கொஞ்சமா தண்ணீர் குடிச்சிட்டு அதன் பிறகு நடக்கலாம். முதல் 10 நிமிஷம் ஸ்லோவா நடங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஒரு 20 மினிட்ஸ் கொஞ்சம் வேகத்தை அதிகரித்து நடக்கிறது நல்லது. நடக்கும்போது உடல்ல வலி ஏதாவது நீங்க உணர்ந்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு அதன் பிறகு நீங்க நடக்கலாம். பட் ரிப்பீட்டடா உங்களுக்கு பெயின் இருந்துட்டே அப்படின்னுச்சுன்னா மருத்துவர் ஆலோசனை பெறது ரொம்பவே நல்லதுங்க. காலையிலேயோ மாலை 6 மணிக்கு பின்னரோ நடைப்பயிற்சி செய்யறது ரொம்பவே நல்லது. நடைப்பயிற்சியின் போது வெறுமனே நடக்காம கைகளையும் விரல்களையும் மடக்கி விரித்து அதுக்கும் பயிற்சி தரலாம். நடைப்பயிற்சி தவிர சின்ன சின்ன உடற்பயிற்சிகள் செஞ்சோம் அப்படின்னா 1 லிட்டர் வாட்டர் பாட்டிலில் தண்ணி நிரப்பி 2 கைகளுக்கு வெயிட் லிஃப்டிங் பயிற்சி கொடுக்கலாம். தோள்களுக்கும் கைகளுக்கும் இது நல்ல பயிற்சியாக அமையும். ஏன் அப்படி சொல்றேன்னா, முதல்ல வயதானதுக்கு அப்புறம் அது ஒரு இயல்பான மாற்றம்னு சொல்லப்படுது. நம்ம உடம்பு மெதுவாக மசில் ஸ்ட்ரென்த்தை குறைக்கும், எலும்பு பலத்தை குறைக்கும், மெட்டபாலிசம் ஸ்லோவாகும். இதனால தான் சிலருக்கு மூட்டு வலி, சோர்வு, தசைகள் தளர்வு, நினைவாற்றல் குறையும், இதய பிரச்சனை, இப்படி பல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஆனா நம்ம இதை எப்படி தடுப்பது தெரியுமா? தடுக்க முடியும். அதுக்கு உடற்பயிற்சி தான் மருந்து. நடை போதும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. சரி, நடைப்பயிற்சி நல்லதுதான். ஆனா தினமும் 30ல இருந்து 45 நிமிஷம் போதுமான நடைப்பயிற்சி தேவைதான். அப்படி போனோம் அப்படின்னா இதய ஆரோக்கியம் மேம்படும், ரத்த ஓட்டம் சரியாகும், சர்க்கரை கொழுப்பு குறையும், மன அழுத்தம் குறையும். ஆனா இதுல ஒரு உண்மை இருக்கு, நடைப்பயிற்சி மட்டும் போதாது. ஏன்னா நடைப்பயிற்சி தசைகளுக்கு மட்டும் வேலை செய்யும். ஆனா நம்ம உடம்பு முழுதையும் ஆரோக்கியமா வைக்க சில வேறு பயிற்சிகளையும் நம்ம சேர்க்கணும். ஏரோபிக் யோகா பயிற்சிகள் செய்யலாம். பிடித்த பாடல்களை மென்மையாக ஒலிக்க விட்டு அதை கேட்டுக்கொண்டே பயிற்சி செய்யலாம். வாழ்க்கை துணையையும் பேரப்பிள்ளைகளையும் கம்பெனிக்கு சேர்த்துக் கொள்வது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு விளக்கியிருக்காங்க.
இந்த வயசுல உடற்பயிற்சி தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த எண்ணத்தை இன்னைக்கு கைவிட்டுருங்க. தசைகளை ஸ்ட்ரெச் செய்யவும் எலும்புகளை பலப்படுத்தவும் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கவும் எல்லா வயதினருக்குமே உடற்பயிற்சி ரொம்பவே அவசியம். தொடர் உடற்பயிற்சி மனநலனுக்கும் கை கொடுத்து ஸ்ட்ரெஸ்ஸை விலக செய்யுது. செல்போனால 60 வயசை தாண்டியவங்களுக்கு உடற்பயிற்சியின் அவசியம் மேலும் கூடுது. தண்டுவட பிரச்சனைகள், இடுப்பு மூட்டு பிரச்சனைகள்னு எந்த வயதினருக்கும் ஏற்படுற இந்த பிரச்சனைகளை தவிர்க்க அவங்க தினமும் தசை மற்றும் எலும்புகளை வலிமைப்படுத்தும் பயிற்சிகளை செஞ்சு வர்றது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்றாங்க. 60 வயசு செய்யக்கூடிய வகையில எளிய உடற்பயிற்சிகளை தான் நான் இப்போ சொல்ல போறேன். ஸ்டாண்டிங் லெக் லிஃப்ட். நாற்காலிக்கு பின்புறமா நின்று கொண்டு நாற்காலியை ரெண்டு கைகளாலும் பற்றி கொள்ள வேண்டும். காலை முன்பக்கமா மடக்கி உயர்த்த வேண்டும். அதே நேரம் கையை மெதுவா பின்புறம் வீச வேண்டும். இடது காலை உயர்த்தும் போது இடது கையையும் வலது காலையும் உயர்த்தும் போது வலது கையையும் பின்புறம் கொண்டு செல்ல வேண்டும். இப்படியே சில நிமிடங்களுக்கு மெதுவா செய்யலாம். Squad with chair support. நாற்காலிக்கு பின்புறமா பற்றி கொண்டு கைகாலால மூட்டுக்கள் மடக்குமாறு உட்கார்ந்து எழ வேண்டும். அதாவது கை மூட்டுக்கள் பின்புறம் வளையும்படி கால் மூட்டுக்கள் முன்புறம் வளையுமாறு உட்கார்ந்து எழ வேண்டும். முழுமையா உட்கார்ந்து விடாம லேசா மூட்டுக்களை மடக்கினா போதுமானது. டோ லிஃப்ட்ஸ். கொண்டைக்காலை மேலே உயர்த்துற பயிற்சி. நாற்காலியை பிடித்தபடி நின்று கொண்டே லேசா இந்த கொண்டைக்காலை நம்ம உயர்த்த வேண்டும். இவ்வாறு 20 எண்ணிக்கையை நம்ம செய்யலாம். உடலை பிடிமானமின்றி பேலன்ஸ் செய்ய இந்த பயிற்சி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பேக் லெக் ரேசஸ். இடுப்பின் கீழ்ப்பகுதி, முதுகோட பின்பகுதி வலுவடைய இது உதவியா இருக்கிற ஒரு பயிற்சின்னு சொல்லப்படுது. நாற்காலியை பின்புறமா பிடிச்சிட்டு முட்டின மடக்காம காலை மெதுவா பின்புறம் உயர்த்த வேண்டும். உயர்த்திய காலை ஒரு வினாடி நிறுத்த வேண்டும். பின்னர் மெதுவா காலை கீழே இறக்க வேண்டும். ஒரு காலுக்கு 15 எண்ணிக்கை அப்படின்னு இரு கால்களுக்கும் செய்யறது ரொம்பவே நல்லதுங்க. ஷோல்டர்ஸ் ரோல். அமர்ந்தபடியும் நின்றபடியும் இந்த பயிற்சியை நம்ம மேற்கொள்ளலாம். தோள்பட்டையை சாதாரணமான நிலையிலிருந்து மேலே உயர்த்த வேண்டும். பின்னர் மெதுவாக முன்புறம் சாய்க்க வேண்டும். அடுத்து தோள்பட்டையை கீழிறக்கியவாறே பின்னோக்கி கொண்டு வந்து இயல்பு நிலைக்கு திரும்ப வேண்டும். அடுத்தது சைட் லெக் ரைஸ். நாற்காலியை பற்றி கொள்ளவும். கால்கள் நாற்காலியிலிருந்து கொஞ்சம் தள்ளி இருக்குமாறு பார்த்து கொள்ளவும். இப்போ காலை பக்கவாட்டில் மெதுவாக உயர்த்த வேண்டும். இந்த நிலையில கால் விரல் பகுதி முன்புறம் நோக்கி இருக்க வேண்டும். பின்னர் மெதுவாக காலை கீழே இறக்க வேண்டும். இந்த பயிற்சியை 10ல இருந்து 15 எண்ணிக்கையில செய்யலாம். இது பேலன்ஸ்க்கான ஒரு பயிற்சின்னு சொல்லப்படுது. கை மற்றும் விரல்களுக்கான பயிற்சிகள் என்ன தெரியுமா? நாற்காலியில அமர்ந்து கொண்டு வலது கையை நாற்காலிக்கு பின்புறம் வச்சுக்கொள்ளுங்க. பின்னர் இடது கையை பின்புறம் கொண்டு சென்று வலது கையை பற்றி கொள்ள வேண்டும். இதே நிலையில 10 வினாடிகள் இருக்க வேண்டும். பின்னர் மெதுவா இரண்டு கைகளையும் முன்புறம் இயல்பு நிலைக்கு கொண்டு வரலாம். ஆரோக்கியமா இயங்குவதற்கும் மன அழுத்தம் நீங்கி எனர்ஜியான மனநிலையை பெறுவதற்கும் உதவக்கூடிய பயிற்சிகள் இது எல்லாமேங்க. உடல் வலியில தொடங்கி எந்த சோர்வையும் இந்த பயிற்சிகள் நீக்கிடும்னு சொல்லப்படுது. இதனால கலோரிகளை எதிர்த்து உடல் எடையை சரியாக மெயின்டைன் செய்ய முடியும். நோய் எதிர்ப்பு ஆற்றல், செரிமான சக்தி ஆகியவை அதிகரிக்கவும், இரத்த அழுத்தம், நீரிழிவு, இதய நோய் உள்ளிட்டவற்றின் வாய்ப்பை குறைக்கக்கூடிய தன்னம்பிக்கைக்கும் நல்ல தூக்கத்துக்கும் இது ரொம்பவே நிச்சயம் கை கொடுக்கும்னு சொல்லப்படுது. மூச்சு பயிற்சி இதயத்துக்கும் நிம்மதிக்கும் இது ஒரு அவசியமான ஒண்ணுங்க. தினமும் 10 நிமிஷம் அனுலோமா விலோமம், கபாலவதி, தீவிர மூச்சு வாங்கி விடுதல், இதனால மன அழுத்தம் குறையும், உறக்கம் மேம்படும். உடற்பயிற்சி செய்யும் போது சில விஷயங்களை நம்ம கவனிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ரொம்பவே வேகமா செய்யக்கூடாது. வலி இருந்தா உடனே நிறுத்துறது நல்லது. போதுமான தண்ணீர் குடிக்கணும். காலையிலேயே செய்யுங்க. உணவுக்கு பிறகு குறைந்தது 1 மணி நேரம் இடைவெளி வைக்கிறது ரொம்பவே நல்லது. டாக்டர் ஆலோசனைன்றது ரொம்பவே அவசியங்க. அதாவது இதய நோய், எலும்பு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே முக்கியமான ஒன்றுன்னு சொல்லப்படுது. உடற்பயிற்சிக்கு இணையான சரியான உணவு அவசியமான ஒன்று. அதிக புரதம், அதாவது பாசிப்பருப்பு, முட்டை, பால், தட்டைப்பயிறு இந்த மாதிரியான உணவுகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. கால்சியம் உள்ள உணவுகள், பால் வகைகள், எள், நெய் போன்றவற்றை சேர்த்துக்கிறது நல்லது. வைட்டமின் டி சூரிய ஒளியில அதிகமாக அது கிடைக்கும். அப்படி இல்லைன்னா மீன் வாங்கி சாப்பிட்றத பழக்கமாக்கிக்கோங்க. நார்ச்சத்து அதிகம் இருக்கிற காய்கறிகள், காய்கறி, பழம், முழு தானியங்கள் இது எல்லாத்துலேயுமே நார்ச்சத்து ரொம்பவே அதிகமாக இருக்கு. இது எல்லாத்தையுமே உணவுல சேர்த்துக்கொள்றதை வழக்கமாக்கிக்கோங்க. தண்ணீர் அதிகமாக குடிக்கணும். மனநலம் மற்றும் உறக்கம் அதிகரிக்கும். உடற்பயிற்சியோடு சேர்ந்து மன அமைதியும் நம்ம அவசியமாக கருதுறோங்க. தினமும் 10 நிமிஷம் தியானம் செய்யலாம். நல்ல நித்திரை கிடைக்கும். அதாவது 7 மணி நேரம் தூக்கம்ன்றது சராசரியாக நமக்கு தேவையான உணவு, நமக்கு தேவையான உறக்கம். நண்பர்களோட பேசுங்க, கொஞ்சமா சரிங்க. இதுவே நீண்ட ஆயுளுக்கு ரகசியம்னு சொல்லப்படுது. நடைப்பயிற்சி நல்லதுதான், ஆனால் அது மட்டும் போதாது. யோகா, லைட் ஸ்ட்ரெச்சிங், மூச்சு பயிற்சி, சமநிலை பயிற்சி இப்படி எல்லாமே சேர்ந்து தான் முழுமையான ஆரோக்கியம் கிடைக்கும். வயது 60 ஆனாலும் மனசு 30 போல வாழலாம். இதை நிரூபிக்க நம்மாலே முடியும். உடற்பயிற்சி நம்ம வாழ்க்கையை நீட்டிக்கும். அது மருந்தை விட மேலானதுன்னு சொல்லப்படுது. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.